குடும்ப அட்டைன்றது நம்ம எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு அட்டை. அது இல்லாமல் வேற எதுவுமே நம்மளால வாங்க முடியாது. நமக்கு ஆதார் அட்டையும், ஆதார் அட்டை வாங்கணும்னா கூட உங்களுக்கு குடும்ப அட்டை வேணும். நம்மளுடைய காப்பீடு திட்டத்தில் சேரணும்னாலும் உங்களுக்கு குடும்ப அட்டை தேவைப்படும். ஸோ எந்த நலத்திட்ட உதவிகள் அரசு வழங்குறதாக இருந்தாலும் குடும்ப அட்டை ரொம்ப அவசியம். அதன் இது அவசியத்தை கருதி தான், அதுவும் எளிமையான முறையில் மக்களுக்கு சென்றடையணுன்ற நோக்கத்தில் தான் நம்மளுடைய அரசு வந்து மாவட்ட அளவிலேயே அதை வந்து பிரிண்ட் பண்ணி உங்களுக்கு கொடுக்கறதுக்கான ஏற்பாடு செஞ்சுருக்கிறாங்க. எனவே இந்த குடும்ப அட்டையை வந்து எல்லாரும் சிறப்பாக பயன்படுத்தி பயனடையுமாறு உங்கள் எல்லாரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த ரேஷன் கார்டு கொடுப்பதுன்றது ரொம்ப சிரமமான வேலை. ஆனாலும் அங்கங்கே பட்டா கொடுக்கறது மாதிரி கொடுத்தா கூட நீங்கள் இன்றைக்கு ஒரே இடத்துல அழைச்சி உங்களெல்லாம் இந்த கட்டையை கொடுப்பதிலே நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இதுக்கெல்லாம் காரணம் நம்முடைய முதலமைச்சர். முதலமைச்சரை பொறுத்தளவில் இன்னும் இப்போதெல்லாம் இன்னைக்கு ஏறத்தாழ 67 கோடி ரூபாய் நலத்திட்டத்தை காலையில் ஆரம்பித்து இன்னும் மாலையில் 6-7 மணி வரைக்கும் இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கும் இதை உடனடியாக தேவை அறிந்து உடனடியாக கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இங்கே வந்திருக்கிறோம். நீங்கள் எல்லாம் இந்த குடும்ப அட்டைதாரரை பெற்று அதற்கான பலன்களை எல்லாம் நீங்கள் பெற வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களையும் வாழ்த்தி வரவேற்று இதற்கெல்லாம் நம்முடைய மக்கள் முதல்வர் தளபதி தான் எங்களை எல்லாம் வேலை மட்டுமல்ல, மக்கள் பணி செய்வதற்காக நீங்கள் எல்லாம் வாக்களித்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற நாங்கள் உங்களுக்கு பணி செய்வதை பெருமையாக கருதி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரவீனா, சுகந்தி, லாவண்யா, திவ்யபாரதி, சின்னத்தாய், மலர்விழி, வீரத்தாய், தஸ்லிமா பர்வீன், மாரிக்குமார், ஹரிதா, காளீஸ்வரன், சிவகாமி, சீமா, சர்மிளா, காவேரி, சிவா.
பிரபா, அர்ச்சனா, திவ்யா, சரத் பாண்டி, தேவதர்ஷினி, மேனகா, கார்த்திக் நாகேந்திரன். மற்ற பயனாளிகளுக்கு சம்பந்தப்பட்ட அந்த வட்டார வழங்கல் அவர்கள் உங்கள் இருக்கைக்கே வந்து.